அந்த சிற்பத்திற்குள் இருக்கின்ற உயிரோட்டத்தை உன்னால் கண்டுகொள்ள முடிகிறது அப்படிங்கும் போது உன்னுள் இருக்கின்ற இறைவனை உன்னால் எளிதில் கண்டுகொள்ள முடியும். அவ்வளவுதாங்க தாற்பயம். திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இறை வழிபாடு, கடவுள் வழிபாடு இந்த மாதிரி பல விதங்களில் சொல்லப்பட்டாலும் அது சென்று சேரும் இடம் ஒரு இடம்தான் அப்படிங்கிறத மனதார புரிந்து கொள்ள வேண்டும். அதுலேயும் இந்த உருவ வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நிறைய பேர் பலவிதமான கருத்துகள். உருவ வழிபாடு சரிதானா அப்படிங்கிற கேள்வி, அதே மாதிரி வந்துட்டு பலவிதமான கேள்விகள் அந்த உருவ வழிபாட்டில் வைக்கப்பட்டாலும் அது சரிதானா அப்படிங்கிற கேள்வியை பிறரிடம் இருந்து விடையாக பெறுவதற்கு பதிலாக நம்முள் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இப்போ ஆனா அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம சின்ன வயசில் நம்ம ஆசிரியர் வந்து நம்ம கையை பிடிச்சு ஒரு உருவம் கொடுத்து இந்த அதிர்வுக்கு பெயர்தான் அல்லது இந்த வடிவத்திற்கு பெயர்தான் ஆ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க இல்லைங்களா? இப்போ ஆனா அவனா ஃபுல்லாக நம்ம படிக்கலை அப்படிங்கும்போது ஆத்திச்சூடியை படிக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக படிக்க முடியாது. ஆத்திச்சூடி அளவுக்கு சொல்லப்படுறது அகவழிபாடு. அந்த அகவழிபாட்டில் வந்துட்டு நம்ம சிறந்திருக்க வேண்டும், அதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும்னா ஆனாவனா போன்ற உருவ வழிபாடு அவசியம் ஆகிறது. ஆனாவனா போன்ற உருவ வழிபாடானது அவசியம் ஆகிறது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வைத்தார்கள். மனதை ஒருநிலைப்படுத்துறது அவ்வளவு சாதாரண விஷயமா? நான் கேட்குற ஒரே விஷயம் அதுதான். எல்லாத்தாலும் அக வழிபாட்டில் முழுமையாக ஈடுபட முடிகிறதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து அது எளிதில் வந்துட்டு கைகூடி விடுகிறது, ஒரு சிலருக்கு கடின முயற்சியின் காரணமாக கைகூடுகிறதாக வழிபாடு அப்படிங்கிறது, ஒரு சிலருக்கு அது எட்டா கனியாகவே இருந்து விடுகிறது. அப்ப எட்டா கனியாக இருப்பவருக்கு அகவழிபாடு செய்வதற்கு தகுதியில்லை என்று பொருளா? கிடையாது. அவர்களுக்கு இன்னும் பயிற்சி தேவைப்படுகிறது. அந்த பயிற்சியை எப்படி நாம் கொடுக்கின்றோம் எனில், ஆனாவனா படிப்பதை போல நாம் அந்த இடத்துல வந்துட்டு இறைவனுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து இவ்வாறு அப்படிங்கிறத அந்த மனதிற்கு பழக்கப்படுத்தி அந்த சிலை சிற்பத்தின் உள் இருக்கக்கூடிய அந்த அற்புத ஆற்றலை நீ உணரும் பொழுது அது சிலையா நீ பார்க்கக்கூடாது, அதை நீ கல்லா பார்க்கக்கூடாது, தெய்வமா பாரு அப்படின்ட்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்றாங்க. எப்ப அந்த கற்சிலையை வந்து கல்லாக பார்க்கின்றோமோ அப்ப நமக்குள்ள எந்த மாற்றமும் தெரிவதில்லை. மாறாக நாம் கொண்ட உண்மையான பக்தியின் காரணமாக நாம் பார்க்கின்ற பார்வையில் அந்த சிற்பமானது மறைந்து அங்கு உள்ளே இருக்கின்ற அற்புத பொருளானது மட்டும் உங்களுக்கு தெரிகிறது என்றால் நாம் பக்குவ நிலையை எய்தி கொண்டிருக்கின்றோம் என்பது பொருளாகிறது.
இதன் பின்னர் அகவழிபாட்டை ஒருவர் தொடர்வாரேயாயின் அல்லது ஆரம்பிப்பாரேயாயின் அது அவருக்கு மிக சிறந்த வகையில் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு பல்வேறு விதமான பயிற்சிகள் இருந்தாலும் எல்லா பயிற்சிகளும் கீழ்நிலையில் உள்ள, அதாவது புரிதற்கு ரொம்ப கடினமாக மனநிலையை கொண்டுள்ள மனிதர்களும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால ஏன் இதை நம்ம சொல்றோம்னா, இப்போ ஒரு விஷயத்தை பற்றி சொல்றோம்னா உடனே புரிந்து கொள்பவர்களும் இருக்கிறார்கள், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் புரிந்து கொள்பவர்களும் இருக்கிறார்கள், ரெண்டு நாளைக்கு அப்புறம் புரிஞ்சு கொள்றவங்க இருக்காங்க, சுத்தமாக புரியாதவங்க இருக்காங்க. அந்த சுத்தமாக புரியல அல்லது ரெண்டு நாள் ஆகுது அப்படிங்கிறதுக்காக அவங்கள நீங்கள் தனித்து விட முடியாது இல்லையா? அந்த இறை வழிபாட்டு கோட்பாடிலிருந்து அவர்களை விலக்கி விடக்கூடாது அல்லவா? அப்ப அவர்களுக்கு புரியும் வகையில் எடுத்துரைக்க வேண்டும் என்பதுதான் இதில் உள்ள நியதி. அப்ப உருவம், அதிலிருந்து அருவுருவம், அடுத்ததாக அருவம் அப்படிங்கிறது உன்னத பொருளை நோக்கிய பயணம் உனக்கு இருக்க வேண்டும் என்பதன் பொருட்டே நமது முன்னோர்கள் அனைவருக்கும் உகந்த வகையில், அனைவரும் அதை புரிந்து கொள்கின்ற வகையில் அந்த உருவம் அப்படிங்கிற அந்த தன்மையை கொண்டு வந்திருப்பார்கள். அதன் பின்னர் நீ உருவமாக பார்த்து அதில் உரு இருக்கக்கூடிய அருவத்தை உன்னால் உணர முடிகிறது அப்படிங்கும் போதுதான் அருவுருவ வழிபாடு அப்படிங்கிறத கொண்டு வர்றாங்க. அந்த அருவுருவ வழிபாட்டிலும் நீ தலை சிறந்தவனாக மாறும் பொழுது அருவத்தை மட்டும் பார் அப்படின்னு அந்த அருவ வழிபாடான அக வழிபாட்டிற்கு நம்மை அழைத்து செல்கிறார்கள். அது மிக உயர்ந்தது. அப்ப படிப்படியாக ஒரு நிலையை கடந்து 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 ஆன்மீகத்தில் அடுத்த பாதைக்கு வருவது அப்படிங்கிறது ரொம்ப பக்குவமான நிகழ்வு. எடுத்ததுமே ஒரு குழந்தை பிறந்ததுமே வந்துட்டு அருவ வழிபாட்டில் ஈடுபடுகிறது, அக வழிபாட்டில் ஈடுபடுகிறது அப்படின்னா அது கேட்பதற்கு வியப்பாக கூட இருக்கலாம். அதெல்லாம் பூர்வ ஜென்மத்து புண்ணியம் அல்லது அவர்களோட கர்மாவோட தொடர்ச்சி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க முடியும். ஒன்றுமே அறியாத மனதிற்கு ஒரு உருவம் கொடுத்து அதிலிருந்து அடுத்த படிநிலை இவ்வாறு தான், அடுத்த படிநிலை இவ்வாறு தான் அப்படிங்கும் போது அது நிலையானதாக இருக்கும். இன்னும் அது எட்டி பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதற்காக தான் நமக்கான பயிற்சிகள் வந்துட்டு உருவ வழிபாட்டின் மூலமாக கொடுக்கப்பட்டது. அந்த கல்லுக்குள் இருக்கின்ற அந்த ஈரத்தை, அந்த சிற்பத்திற்குள் இருக்கின்ற உயிரோட்டத்தை உன்னால் கண்டுகொள்ள முடிகிறது அப்படிங்கும் போது உன்னுள் இருக்கின்ற இறைவனை உன்னால் எளிதில் கண்டுகொள்ள முடியும். அவ்வளவுதாங்க தாற்பயம். ஒரு சிற்பத்திற்குள் இருக்கின்ற அந்த உயிரோட்டத்தை உன்னால் காண முடிகிறது, உணர முடிகிறது அப்படிங்கும் போது தாராளமா உன்னுள் இருக்கின்ற இறைவனை உன்னால் உணர முடியும். இது சாதாரண பாமர மக்களுக்கும் சேர்த்துத்தான், ஞானியர்களுக்கும் சேர்த்துத்தான். அதனால தான் இந்த உருவ வழிபாடும் ஒரு வகையில் முக்கியமே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு வழி வழியாக வந்துட்டு சொல்லி வந்திருக்காங்க.
நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம ஆழமாக சொல்ல வேண்டியது இருக்குது. அவரவர் சிந்தனைக்கு ஏற்றவாறு மனதில் வழிபாடுகளுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு உருவத்தை கொடுத்தோமே தவிர, இறைவனின் பண்புகளை விளக்குவது போல வேறு வேறு உருவத்தை கொடுத்தோமே தவிர இறைவன் வேறு வேறு அல்ல. இறைவனுக்கு பல நாமங்கள் இருக்கலாம், ஆனால் இறை இறைவன் பல பலவாறாக இருப்பதில்லை. இறைவனுக்கு பல நாமங்கள் இருக்கலாம், ஆனால் இறைவன் பலர் அல்ல. இறைவன் ஒருவனே. அவனுக்கு பெயர்கள் அவருடைய நாமங்கள் தான் வேறையே தவிர இறைவன் வேறானவன் அல்ல அப்படிங்கிற அந்த உண்மையை புரிந்து கொள்ளும் காலம் வரும் பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வாக அது இருக்கும். இறைவனை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும், இறைவனை பற்றி புகழ்ந்து பேச வேண்டும் என்றெல்லாம் கூறும் பொழுது அதற்கான வார்த்தைகள் கூட கிடைப்பதில்லை. அவரை எந்த வார்த்தைகளை போட்டு பாட வேண்டும், புகழ்ந்து பேச வேண்டும் என்றே தெரிவதுமில்லை. ஏனால் அதற்கும் அப்பாற்பட்டவர் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அவரை நீங்கள் எந்த இடத்துலையுமே ஒப்புமை செய்ய இயலாது, யாருடனும் ஒப்புமை செய்ய இயலாது. சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேராற்றல் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சோம்னா அதோட உண்மை பொருள் வந்துடும். அவரை எப்படி புகழ்ந்து பேசுவது அப்படின்னு மட்டும், அல்லது எப்படி புகழ்ந்து பாடுவதுன்னு மட்டும் உங்களால் சொல்ல முடிந்தால் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்குறோம், நிறைய மனிதர்கள் எல்லாம் தனித்தனி உயிராக நமக்கு தெரிகின்ற போதிலும் எல்லாமே ஓர் உயிர்தான் அப்படிங்கிற அந்த தாற்பயம் புரிந்து கொள்வதற்கு வெகு காலங்கள் எடுக்கின்றன. நம் முன்னே பல மனிதர்கள், பல மிருகங்கள், இவையெல்லாம் தாண்டி ஊர், நாடு, இது போல பார்த்தால் நாம் வசிக்கின்ற இந்த பூமி, அதை தாண்டிய நவ கிரகங்கள், அதை தாண்டி சூரிய குடும்பம், அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போனோன்னா இன்னும் நாம் கண்ணுக்கு எட்டிய வரை அறிவியல் முறையிலும் பார்த்தாலும் இன்னும் புது புது விஷயங்களை கண்டறிந்து கொண்டே இருக்கிறார்கள் இந்த வெட்ட வெளியில். அப்ப இதற்கு ஒரு எல்லை வகுக்கப்பட்டுள்ளதா? இந்த படைப்புகள் அனைத்திற்கும் ஒரு எல்லை இருக்கிறதா அப்படின்னா இன்னும் நம் சிற்றறிவுக்கு எட்டியவாறு யாராலும் கண்டறிய முடியவில்லை. இதுதான் இந்த பிரபஞ்சத்தின் எல்லை, இதுதான் இந்த ஆற்றலோட எல்லை அப்படின்னு யாராலும் வரையறுத்து கூற முடியவில்லை.
எப்படி இந்த படைப்பு நம்மால் பார்க்கக்கூடியவற்றையே நம்மால் இதுதான் எல்லை என்று வரையறுத்து கூற முடியவில்லை. படைத்தவருக்கு இது கால் தூசிக்கு சமம். படைத்தவருடைய ஆற்றலுக்கு முன் இப்போது நாம் சொன்ன அனைத்து விஷயங்களும் அவருடைய கால் தூசுக்கு சமம். அப்ப அந்த படைத்த சிருஷ்டிகர்த்தா அப்படிங்கிறவரை நீங்க எந்த வார்த்தை கொண்டு பேச முடியும்? எந்த வார்த்தை கொண்டு புகழ முடியும்? கண்டிப்பாக முடியாதல்லவா? பேராற்றல் படைத்தவர், பேரன்பு படைத்தவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், எல்லை இல்லாதவர். இந்த மாதிரி நமக்கு தெரிந்த வார்த்தைகளை குறிப்பிட்டு வேண்டுமானால் இறைவனை புகழ்ந்து பேசலாமே தவிர அவரை பற்றி உண்மையாக பாடவும் பேசவும் வார்த்தைகள் கிடைக்குமா என்றால் நிதர்சனமாக கிடையாது என்பது மட்டும்தான் அதற்கு விடையாக இருக்கும். அவரை என்ன சொல்லி பாடினாலும் என்ன சொல்லி புகழ்ந்தாலும் அதைவிட மேலாக நிற்பவர் அப்படின்னா எம்பெருமான் ஈசன். அப்ப அவரை அடைவது அப்படிங்கிறது அவரோட கருணை இல்லாமல் நடந்து விடுமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு உயிருக்குள்ளும் இருக்கின்ற மாசுகளை, அதாவது ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற அந்த மும்மலங்களையும் அறுக்க வேண்டும் என்றாலும் அதற்கு ஈசனுடைய பெரும் கருணை கட்டாயமாக தேவைப்படுகிறது. அவ்வளவு சாதாரணமாக மும்மலங்களையும் அறுத்தெறிந்து விட முடியுமா அப்படின்னா ஈசனோட கருணை பார்வை இருந்தால் எல்லாம் சாத்தியமே. அவருடைய கருணை பார்வை கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன எண்ணினாலும் அவரை சரணடைவதற்காக நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கு பலனாக மும்மலங்களையும் அறுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை, அந்த செயலை அவரே செய்வார் அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. எல்லாருமே பக்தி செய்கின்றோம், எல்லோருமே பக்தி செய்கின்றோம், பூக்களால் அர்ச்சிக்கின்றோம், பாலை கொண்டு போய் ஊற்றுகின்றோம், இன்னும் பல பல விதங்களில் எம்பெருமான் ஈசனை வந்துட்டு பக்தி செய்கின்றோம். சிலர் பாடல்கள் மூலமாக இறைவனை பாடுகிறார்கள், சிலர் நடனம் மூலமாக ஆடி இறைவனை அடைய முற்படுகிறார்கள், சிலர் யோகம் செய்கிறார்கள், சிலர் தியானம் செய்கிறார்கள், சிலர் தவம் செய்கிறார்கள். அவரவர் இயல்பிற்கு ஏற்றவாறு அவர்களை ஆட்கொண்டு அவரை வழிநடத்துகிறார் ஈசன் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த மகாதேவனோட கருணை அப்படிங்கிறது எல்லையற்றது. அந்த மகாதேவரை நீங்கள் சரணடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதற்கான வழியை அவரே காட்டுவதோடு அவரவர் இயல்புக்கு தகுந்தாற் போல, அவரவர் குணாதிசயங்களுக்கு தகுந்தாற் போல அவர்களை ஆட்கொண்டு அதன் பின்னர் தன்னிடம் சேர்த்து கொள்ளவும் செய்கின்றார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, நாத்திகர் பலர் இருக்கிறார்களே, கடவுளே இல்லை என்று கூறுபவர்கள் இருக்கிறார்களே, அவர்களையெல்லாம் இறைவன் ஆட்கொள்வாரா அப்படின்னா கண்டிப்பா ஆட்கொள்கின்றார். நிறைய நாத்திகர்கள், நிறைய நாத்திகர்கள். ஐயா கண்ணதாசனை எடுத்துக்கங்க. அவரோட இறுதி காலகட்டத்தில் அவர் எல்லாமே இறைவன் அப்படின்னு சரணடைந்து கிடந்தார். நாம் சொல்கின்ற தெய்வத்தின் பெயர் நாமங்கள் வேறு வேறாக இருந்தாலும் இறைவன் ஒருவரே. கடைசி காலகட்டத்தில் உண்மையை உணர்ந்து தனது வாழ்க்கையில் மீதி இருந்த காலத்தை ஆன்மீகத்திலேயே செலுத்தினார் அப்படின்னா அது மிகையாகாது. அது கண்டிப்பாக எல்லோருமே பார்த்த உண்மை. நான் சொல்வது ஒரு உதாரணத்திற்காக மட்டுமே. இது போல கடவுள் இருக்கிறார் என்று கூறுவராக இருந்தாலும், கடவுளே கதி என்று இருப்பவராக இருந்தாலும், கடவுளே இல்லை என்று கூறுபவராக இருந்தாலும், அவரவர் இயல்பினுக்கு ஏற்றவாறு அவர்களை ஆட்கொண்டு அவர்களுக்கு உண்மையை புரிய வைத்து மேலான அந்த இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. சிவபெருமானுக்கு மட்டுமே உண்டு. அந்த பஞ்சாட்சரத்தின் மகிமையை உணர்ந்து தினம்தோறும் சொல்லிக்கொண்டு வருபவர்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வந்து சூழ்வதில்லை. அவ்வாறு வருகின்ற பிரச்சனைகளையும் தாமே முன்னின்று அதை தடுத்தாட்கொள்கிறார். மேலும் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து துன்பங்களையும் எதிர்நோக்கக்கூடிய ஆற்றலை மகாதேவர் நமக்கு வழங்குகின்றார். பிரச்சனைகளை பார்த்து தலைதெறித்து ஓடக்கூடாது, அதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற அந்த மனப்பக்குவத்தை நமக்கு ஊட்டுகின்றார் மகாதேவன் அப்படிங்கிறத ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் அந்த நொடியில் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் போது வருகின்ற அந்த துன்பங்கள் யாவும் பறந்தோடி விடுகின்றன. அது துன்பமாகவே இருப்பதும் இல்லை. வாழ்க்கையில் ஒரு பெரிய லட்சியம் இருக்கும் என்றால் தினம்தோறும் பஞ்சாட்சர மந்திரத்தை நாம் ஜெபித்து கொண்டிருக்கின்றோம், அதன் அருமையை நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல் இந்த பஞ்சாட்சரத்தின் மகிமையை மற்றவர்கள் உணர செய்வது. நாம் பஞ்சாட்சரத்தை ஓங்கி சொல்கின்றோம் என்றால் அதனை மெதுவாக சொல்வதற்காவது மற்றவர்களுக்கு அதன் பொருள் புரிய வேண்டுமல்லவா? அதனை எடுத்து இயம்புவது அப்படிங்கிறது மிகவும் உன்னதமானது. நாம் பல புண்ணியங்கள் செய்தாலும் அதில் மிக பெரும் புண்ணியமாக இருக்கப் போவது பிறருக்கு இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி அதை அவர்களை சொல்ல வைக்கும் பொழுது, அவர்களும் அதன் மகிமையை உணரும் பொழுது, இறைவனை சரணடையும் போது கிடைக்கின்ற இன்பம் வேறு எதிலும் இருக்காது.
இந்த உலக இன்பங்களையெல்லாம் தாண்டி அது பெரும் கருணை, பேரின்பம் அப்படிங்கிறத உணர்ந்து நாம் சொல்கின்ற அந்த மந்திரம், அவருடைய நாமம், பிறரும் அந்த பேரின்பத்தை அனுபவிக்கட்டும் என்று நினைக்கின்ற அந்த பெரிய மனது நமக்கு இருக்கும் பொழுது அது மிகவும் மிகவும் சக்தியான மனதாக மாறுகிறது. பிறரும் இந்த பேரின்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த நொடியே நீங்கள் அந்த பேரின்பத்தை அனுபவிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஒரு உச்ச நிலையை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். சிவபெருமானின் ஆற்றல் அவ்வளவு பெரியது. மகாதேவர் நம்மை ஆட்கொண்டு விட்டால் வேறு எதுவும் இந்த உலகத்தில் பெரியதாக தெரிவதில்லை அவரை தவிர. இதை உணர்ந்து கொண்டால் ஒவ்வொரு நாளும் நமக்கு இனிமையான நாளாகவே அமையும். நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் மிகவும் சிறப்பானதாகவே நமக்கு தெரியும். உணர்ந்து வாழுங்கள், வாழ்க்கையை ரசித்து வாழுங்கள். உள்ளிருக்கும் உத்தமத்தை உணர்ந்து கொண்டு இறைவனோடு சரணடைய முற்படும் பொழுது கண்டிப்பாக அதற்கான